வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் Premiere Proல இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்ஸ் எப்படி நம்ம கட் பண்ணுறது, ட்ரிம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Premiere Pro open பண்ணிக்கலாம். Premiere Proல எனக்கு தேவையான ஒரு 4 கிளிப்ஸை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைம்லைன் பேனல் அப்படிங்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கட் பண்ணுறது, ட்ரிம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த டைம்லைன் பேனலை ஃபுல் லென்த்துக்கு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கட் பண்ணுறது, ட்ரிம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் என்ன பண்ணிக்கிறேன், என்னுடைய Kathir Premiere Edit அப்படிங்கிற ஒர்க் ஸ்பேஸுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் பேனல்ஸை அலைன்மெண்ட் பண்ணுறது தெரியலைன்னா நம்ம ஒர்க் ஸ்பேஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 ஃபுட்டேஜ் இதில் இருக்குது, வீடியோ கிளிப்ஸு. சரி, முதல்ல நம்ம எதுக்கு கட் பண்ணுறோம், எதுக்கு ட்ரிம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீடியோவில் ஸ்டார்டிங்லேயோ எண்டிங்லேயோ நமக்கு சில நேரங்களில் கேமராவில் நம்ம ஷூட் பண்ணும்போது ஷேக் ஆகிருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா குறுக்க ஏதாவது ஒரு நபர் வந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்க கிளிப்பை என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு பக்கமும் ட்ரிம் பண்ண வேண்டியிருக்கும். சில வீடியோ கிளிப்ஸில் பார்த்தீங்கன்னா சென்ட்ராக ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்ட்ரான ஒரு கிளிப்பில் வந்து கொஞ்சம் பிளர் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்திருக்கு அப்படின்னா சென்டரில் இருக்கக்கூடிய கிளிப்பை நம்ம கட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். சரிங்களா? இதில் 3 கட் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று லெஃப்ட் கட், இன்னொன்று ரைட் கட், இன்னொன்று பிளேடு கட். இதுக்கு உதாரணமாக நீங்கள் கரும்பு எடுத்துக்கலாம். கரும்பில் முன்னால் தோகை இருக்கும், கடைசியில் பார்த்தீங்கன்னா கீழே அடியில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் இருக்கும். இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணுவோம், கட் பண்ணிடுவோம். சரிங்களா? இது நீங்கள் லெஃப்ட் கட் ரைட் கட்டுக்கு எடுத்துக்கலாம். சென்டராக இருக்கக்கூடிய கரும்பை நம்ம கட் பண்ணி பீஸ் பண்ணுவோம். அதுக்கு பிளேடு கட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உதாரணமாக உங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ண போகிறோம், அது கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடியோ கிளிப்பில் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து நான் என்ன பண்ணுறேன், ப்ளே பண்ணுறேன். இந்த ஆடியோ எனக்கு வேண்டாம், அதனால் அதை மியூட் பண்ணுறதுக்கு இந்த மியூட் அப்படிங்கிற பட்டனை நான் கிளிக் பண்ணிட்டேன்னா இந்த ட்ராக்கில் இருக்கக்கூடிய ஆடியோவோட அந்த சவுண்டு நமக்கு கேட்காது. ஏன் அப்படின்னா இந்த ட்ராக்கை நம்ம மியூட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ நமக்கு அழகாக மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாப்புக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி மாறுது. இந்த வீடியோவை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு விளக்கில் கீழேருந்து மேலே வந்து அதுக்கப்புறம் ஜூம் அவுட் ஆகுது. இந்த வீடியோவில் எனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விளக்குல இருந்து ஜூம் அவுட் ஆகக்கூடிய அந்த ஃபுட்டேஜ் மட்டும் வேணும். அதுக்கு முன்னால் இருக்க எதுவுமே வேண்டாம். இதை கட் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட்டு கியூ. சரிங்களா? கியூ அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா லெஃப்ட் கட்டு. அந்த ஃபுட்டேஜில் நம்ம கர்சர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது இந்த ப்ளே ஹெட் வச்சுருக்கோமா, ப்ளே ஹெட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் எல்லாத்தையும் அப்படியே தூக்கிறோம். நல்லா கவனமாக கேளுங்க. எந்த ஒரு ஃபுட்டேஜை நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அந்த ஒரு ஃபுட்டேஜுக்கு மட்டும்தான். அதனால் நீங்கள் இதுக்கு முன்னே இருக்க ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் கட் பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். சரிங்களா? இந்த ஒரு ஃபுட்டேஜ் தான். நான் கியூவை கிளிக் பண்ண என்ன ஆகுது, அந்த முன்னால் இருக்க போர்ஷன் எனக்கு கட் ஆகிடுது. இப்போ நான் ப்ளே பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும், அந்த விளக்குலேருந்து அப்படியே ஜூம் அவுட் ஆகிற மாதிரி ஒரு சீன் எனக்கு இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ அதே போல் அடுத்து ஒரு கிளிப்பு, இந்த ஃப்ரண்டில் ஒரு கிளிப் வச்சுருக்கேன்னா இந்த கிளிப்பில் நல்லா கவனமாக கேளுங்க. இங்கேருந்து கொஞ்சம் மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோக்கஸிங்கே இல்லை, பிளர்ராக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த மூவ் ஆகிறதுக்கு முன்னே கட்டி ஒரு சீன் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ எனக்கு போதும். இந்த மூவ் ஆகுறது எனக்கு வேண்டாம், இதுக்கு அடுத்து வேண்டாம். இதை நான் கட் பண்ணுறதுக்கு இதுக்கு அடுத்து நல்லா கவனமாக கேளுங்க, இதில் முன்னாடி இருக்கிறத கட் பண்ணும், இந்த கிளிப்பில் பின்னாடி இருக்கிறது எனக்கு வேண்டாம். இதுக்கு ஷார்ட்கட்டு W, சரிங்களா? W கொடுத்தீங்கன்னா ரைட் கட் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? Q W இதுதான் உங்களுக்கு ட்ரிம்மிங்கான ஆப்ஷன் ஷார்ட்கட் ப்ரீமியர் ப்ரோவில் இருக்கிறது. Q அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா லெஃப்ட் சைடு கட் ஆகும். Wங்கிறத கொடுத்தீங்கன்னா ரைட் சைடு கட் ஆகும். இன்னொரு விஷயம் நல்லா கவனமாக கேட்கணும், எந்த கிளிப்பு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த கிளிப்பு தான். இந்த ப்ளே கட் எங்கே இருக்கோ அந்த கிளிப் தான் கட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளே கட் இங்கே இருக்குது, நான் இந்த கிளிப்பை செலக்டில் வச்சுருக்கேன். இப்போ Q கொடுக்குறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ப்ளே கட் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் தான் கட் ஆகும், ஓகேங்களா? இதனால் நீங்கள் இதை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம பார்த்தது லெஃப்ட் கட், ரைட் கட், இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஷார்ட்கட் பார்த்தோம். Q அப்படிங்கிறது லெஃப்ட் சைடு கட் பண்ணும், W அப்படிங்கிறது ரைட் சைடு கட் பண்ணும். ஒருவேளை சென்டராக ஒரு கட் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விளக்கில் சென்டரில் இந்த மாதிரி ஜூம் அவுட் ஆகுது, சரிங்களா? இந்த இடத்துல எனக்கு இந்த சென்டரில் ஜூம் இன்னில் இருக்கா, இந்த அவுட் ஆகிறதுக்கு முன்ன கட்டி எனக்கு இதில் ஒரு சென்டர் கட் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கண்ட்ரோல் K அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கட் விழுந்துடும், சரிங்களா? ஜூம் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ட் பட்டன் அழுத்திட்டு உங்கள் மவுஸில் இருக்க அந்த ஸ்க்ரோல் வீலை வந்து ரோல் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஜூம் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட் விழுந்துடுச்சு. ப்ளே கட்டை கொஞ்சம் இந்த பக்கம் மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே ஒரு கட் வேணுமா, கண்ட்ரோல் K. இது வந்து ரெண்டு பட்டனை கொடுக்குற போது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுக்கு நம்ம ஷார்ட்கட் மாற்றிக்கலாம். எப்படி மாற்றுறதுன்னு பாருங்கள். எடிட் போயிட்டு இந்த இடத்துல கீபோர்ட் ஷார்ட்கட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா add edit அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் வந்துடும். add edit அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா அந்த ஷார்ட்கட் அப்படியே இருக்கட்டும், இல்லை வேண்டாம்னா இந்த இண்டை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். நான் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறேன், சி எக்ஸ்ட்ரா ஒரு இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு சியை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ளே கட்டை மூவ் பண்ணிட்டு சி அப்படிங்கிறத கொடுத்தோம் அப்படின்னா என்னாகும், அந்த இடத்துல கட் ஆகிடும். சி அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு razor tool அப்படின்னு ஒரு டூல் இருக்கா, இந்த டூலுக்கான ஷார்ட்கட்டு. இந்த டூல் என்ன பண்ணும், அதே வேலையை தான் பண்ணும், இந்த மாதிரி கட் பண்ணும். நாம் அதை என்ன பண்ணிட்டோம், ப்ளே கட்டை வச்சு நம்ம கட் பண்ணுற மாதிரி ஷார்ட்கட்டில் மாற்றிட்டோம், ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கட் இருக்குது, லெஃப்ட் கட், ரைட் கட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேடு கட். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு வீடியோ கிளிப்பை கட் பண்ணி ட்ரிம் பண்ண போகிறேன். நான் இன்னொரு வீடியோ வச்சுருக்கேன், இதை நான் வந்து இன்னொரு நியூ சீக்வன்ஸாக நான் கிரியேட் பண்ண போகிறேன். அதாவது அந்த வீடியோவை வேறு ஒரு அளவாக கிரியேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், அந்த வீடியோவை அப்படியே இழுத்துட்டு வந்து இந்த நியூ அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இங்கே நமக்கு என்ன ஆகும், அந்த வீடியோ கிளிப்பு ஒரு நியூ சீக்வன்ஸில் கிரியேட் ஆகி இங்கே வந்துடும். சீக்வன்ஸ் அப்படின்னா அளவு அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா?
இதுலேயும் ஆடியோ மியூட் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணுறேன். ஒரு நபர் வந்து ஓடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்டி இடம் இருக்கா, திரும்ப பாருங்கள், இதில் ஓடுற மாதிரி இருக்கா. அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா லாங்கில் இருந்து நமக்கு வந்து ஓடி வர மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த சீனை நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்களா? இதை நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்கில் அவர் ஓடுற அந்த கால் தடங்கள் மட்டும் தெரியணும், சரிங்களா? ஸ்டார்டிங்கில் இதில் ஓடுதாரா, இந்த கால் மட்டும் தெரியணும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓடுற இந்த கால் மட்டும் தெரியணும், இந்த கால் மட்டும் நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் அப்பில் ஓடி வர மாதிரி இந்த சீனை நம்ம மாற்றணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம், இதை ஜூம் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட்டேஜை நல்லா ஜூம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன், ப்ளே பண்ணுறேன். இதில் எனக்கு எவ்வளோ வேணுங்கிறத நான் தீர்மானிச்சுக்கிறேன். அதாவது அவர் இதில் எந்திக்கிறாரு, எந்திரிச்சு ஓடுறாரு, சரிங்களா? இதில் நான் வந்து எந்திக்கிறத வந்து எனக்கு வேண்டாம். அவர் வந்து கீழே உட்காந்து எந்திரிச்சு போகிறாரா, அது வேண்டாம். இந்த ஓடுறது மட்டும்தான் வேணும். அதனால் என்ன பண்ணிக்கிறேன், கியூ. நல்லா கவனமாக கேளுங்க, கியூ. இன்னொரு விஷயம், ஃபுட்டேஜ் வந்து செலக்டில் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் லைன் இருக்கும். செலக்டில் இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். இது ப்ளே ஹெட்டு இருந்தாலே செலக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நீங்கள் சீக்வன்ஸ் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, செலக்ட் ஃபாலோஸ் ப்ளே ஹெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ப்ளே ஹெட்டு எந்த ஃபுட்டேஜில் இருக்கோ அந்த ஃபுட்டேஜ் செலக்ட் ஆகும். இப்போ இது செலக்ட் இல்லையே, அங்கே பாருங்கள், ப்ளே ஹெட்டை நான் இதில் டச் பண்ணிட்டேன் அப்படின்னா அது செலக்ட் ஆயிரும். ஸோ இதுக்கடுத்து வேறு ஃபுட்டேஜ் ஏதாட்டும் நான் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சீக்வன்ஸ் போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஃபாலோஸ் ப்ளே ஹெட் அப்படிங்கிற ஆப்ஷனை என்னபிள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் நல்லா கவனமாக பாருங்கள், இந்த ரன் பண்ணுறாரா, இதில் என்ன பண்ணுறேன், டபிள்யூங்கிறத கிளிக் பண்ணிட்டேன்னா இதிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஓடிட்டார், நல்லா கவனமாக கேளுங்க, ஒரே ஒரு ஸ்டெப் தான், ஓடிட்டாரா. இதுக்கப்புறம் இது எம்டியாக இருக்கக்கூடிய இடம், இது எனக்கு வேண்டாம். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த இடத்துல நம்ம பிளேடு கட் போடணும், சி. ஓகே, பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் மூவ் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் இனிமேல் தான் மூவ்மெண்ட் வரும், சரிங்களா? இன்னும் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் மூவ்மெண்ட் வருது. இந்த ஹெட்டை நகர்த்தினாலே தெரியுதா, இந்த இடத்துல தான் மூவ்மெண்ட் வருதா? அந்த ஷூ கீழே வந்து கரெக்டாக அந்த தரையில் படுறா அந்த சீன் எனக்கு வேணும். இதுக்கு முன்னாடி இருக்கிற சீன் வேணும். அப்போ திரும்ப கியூ. ஓகே, அதாவது முன்னாடி இருக்கிறத கட் பண்ண கியூ, பின்னாடி இருக்கிறத கட் பண்ண டபிள்யூ, சென்டராக இருக்கிறத கட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் கே, அவங்க கொடுத்துருக்க ஷார்ட்கட்டு சியை நம்ம மாற்றி வச்சுருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் ஓடிட்டாரா, இங்கே பாருங்கள், ஓடுறது பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், நம்மளுக்கு இன்னும் இந்த கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஓடிட்டார். இதில் ஒரு சி கொடுத்து கட் பண்ணுறேன், இன்னொரு கட்டு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் அவர் வந்து இந்த இடத்துல ஓடி வரணும். இந்த இடத்துல ஓடி வர மாதிரி இந்த சீனை நான் மாற்ற போகிறேன். கொஞ்சம் இந்த பக்கம் மூவ் பண்ணிக்கிறேன். முன்னாடி வந்துட்டாரா, இவ்வளோ தூரம் எனக்கு இது ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப கியூ, இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கியூ தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், ஷார்ட்டு ஓடுறாரு. இங்கே பாருங்கள், இந்த சீனை எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோன்னு பார்த்தீங்களா. இவ்வளோ தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மொபைலில் ஷூட் பண்ண வீடியோ தான். வீடியோ ஷூட் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஷூட் பண்ணேன். முழு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் முழு வீடியோ. இங்கே பாருங்கள், ஓடுறாரு ஸ்டார்டிங்கில் அப்படியே வச்சுருந்தேன். திரும்ப நான் வந்து ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டேன். திரும்ப அவர் ஓடுறாரு, அவரை ஓட சொன்னேன். திரும்ப அதுக்கப்புறம் பாருங்கள், முன்னாடி போய் நின்று ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் ஓடி வர சொன்னேன். அதனால் அவர் லாங்கிலேருந்து ஓடி வராரு. இந்த கிளிப்பு ரொம்ப லென்த்தான ஒரு கிளிப்பு. ஆனால் இங்கே நம்ம எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம்னு பாருங்களேன். இந்த கிளிப்பை ஸ்டார்ட்டு, அடுத்து ஓடுறாரு, அதுக்கப்புறம் க்ளோஸ்அப்பில் இந்த மாதிரி வந்துடுறாரு. இவ்வளோ தான். இதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரிம், கட் அண்ட் ட்ரிம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். சரிங்களா? நீங்கள் ஃபுட்டேஜ்லாம் எடுக்கிறீங்க, ஒரு வீடியோ நீங்கள் ஷூட் பண்ண போகிறீங்க, ஒரு சிம்பிளாக ஒரு சீன் வந்து எடுக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு சாங்குக்காக நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்காக ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா முதல்ல ரெக்கார்ட் போட்டுருங்க. சரிங்களா? கரெக்டாக ரெக்கார்ட் போடணும் அப்படின்னா அது செட் ஆகாது. நீங்கள் முதல்ல ரெக்கார்ட் போட்டு ஒரு 2-3 செகண்ட் ஓட விடுங்க, அதுக்கப்புறம் வீடியோ ஷூட் பண்ணுங்கள். திரும்ப அதே போல் எண்டிங்கில் நீங்கள் கட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா வீடியோ கிளிப்பை, அப்பவும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 4 செகண்ட் ஒரு 5 செகண்ட் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ஓட விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் அதை ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதுதான் கட்டிங் அண்ட் ட்ரிம்மிங் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன். இதுக்கு பெரும்பாலும் நான் வந்து மைண்டில் வச்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கரும்பு. கரும்பை உங்களுக்கு நல்லாவே தெரியும், தோகையை கட் பண்ணிவிடுவோம், அடியில் இருக்கக்கூடிய அந்த வேரை கட் பண்ணுவோம். சென்டராக இருக்கக்கூடிய கரும்பை மட்டும் நம்ம கடிக்கிறதுக்காக அதை பீஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், அதை சாப்பிடுவோம். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கட் அண்ட் ட்ரீம் அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? உங்களுக்கு ஒர்க் ஸ்பேஸ் பற்றி உங்களுக்கு வீடியோ தெரியலன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒர்க் ஸ்பேஸ் பற்றி தெளிவாக வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ மாற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கதிர் ப்ரீமியர் எடிட்டுன்னு. நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பேனல்ஸ்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் நேமை போட்டு ஒர்க் ஸ்பேஸை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? Okay friends.